அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் கும்பகோணத்துக்கு அருகே திருநல்லூர் என்ற ஊரில் அமைந்துள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். அகத்திய மாமுனிவருக்கு கைலாயத்திலிருந்து திருமண காட்சியை சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த இடத்துல தந்ததாக சொல்லப்படுது. உலகத்துல முதல் திருமண காட்சி கொடுத்த ஸ்தலம், முதன்மை ஸ்தலமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கு. எப்பொழுதுமே நம்ம கைலாய மலைக்கு போக முடியாது. நம்மளுடைய நாட்டின் எல்லை பகுதியிலிருந்து கைலாய மலையை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இப்போதைக்கு இருக்கு. ஆனால் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்கே உள்ள சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கைலை மலையவே வழிபட்டதற்கு உண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்குது. இங்கே உள்ள சிவபெருமானை வழிபட்டுட்டு பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது கைலை மலையவே வலம் வந்ததற்கு சமம். அப்படிப்பட்ட திருத்தலம் தான் இந்த சிவாலயம். இங்கு சிவபெருமான் கல்யாண சுந்தரேஸ்வரராக மூலவராக நம்மளுக்கு காட்சி தர்றாரு. சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரைக்கும் கைலை மலையானது 5 வர்ணங்களாக மாறிக்கிட்டே இருக்கும். அதே போலத்தான் இங்குள்ள சிவலிங்கமானது சூரியன் உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரைக்கும் 5 வண்ணங்களாக இங்குள்ள சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி தர்றாரு. இங்குள்ள சிவலிங்கம் உலோகத்தாலையும் கல்லாலையும் பஞ்சலோகத்தாலையும் உருவாக்கப்படாம சுயம்பு மூர்த்தியாக எந்த உலோகம் என்பது அறியப்படாத ஒரு சூழ்நிலையில இங்குள்ள சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி தர்றாரு. திருமண பாக்கியத்துக்கு முக்கியமான ஒரு ஸ்தலமாக இந்த திருநல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் சிவாலயமானது அமைந்திருக்கு. இந்த கோவிலுக்கு வருவதே மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா கைலைக்கு சமமான ஸ்தலம் திருநல்லூர் சிவாலயம். அமர்நீதி நாயனாருக்கு முக்தி அளித்த ஸ்தலம் இந்த சிவாலயம். இந்த ஸ்தலத்துல தான் சிவபெருமான் அப்பர் சுவாமிக்கு பாத தீட்சை கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட அற்புதமான சிவாலயம். கைலையில் இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்கள் இங்கே நம்ம பார்க்கலாம். கைலை மலையில் வரவேற்கக்கூடிய கைலாய கணபதி இங்கே படித்துறைக்கு மேலே நம்மளுக்கு வரவேற்கிறாரு. அதுக்கப்புறம் சன்னதியில் போய் சிவபெருமான் கைலை மலையாகவே இங்கே சிவலிங்கமாக மூலஸ்தானத்திலிருந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறாரு.
நம பார்வதீபதயே ஹர ஹர மகா வாகர்த்தா விகசம்ஹ்ருத்தௌ வாகர்த்த பிரதிபக்தரே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ.
ஹரஹர மகாதேவா. சம்ருத்தோ வாகர்த்த பிரதிபக்தரே ஜெகதபிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
எல்லாம் அல்ல அருள்மிகு கிரிசுந்தர உடமையர் கல்யாண சுந்தரேஸ்வர சுவாமி திருவாவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இத்தலமாகப்பட்டது திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் நல்லூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கிறது. இத்தலமாகப்பட்டது வடபார் கைலையம் தென்பால் நல்லூரும் அவர்தம் வாழ்பதியேன்னு சொல்லி திருநாவுக்கரசு சுவாமிகளால் போற்றப்பட்ட ஸ்தலம். கைலாசத்துக்கு இணையான ஸ்தலம். கைலாசத்துக்கு யாராலையும் போக முடியாது. இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டால் கைலைக்கு போனால் ஒரு பூர்ண பலன் உண்டு. பார்வதி பரமேஸ்வரர் கல்யாணம் கைலாசத்தில் இருக்கிறது வடதச சமைக்கும் தென்தசை மேலையும் படுறது. இதை சமப்படுத்துறதுக்கு அகஸ்திரம் முடிச்சு விட்டு அகஸ்தியர் அனுப்புகிறார். அகஸ்தியர் வந்து என்னால் அந்த கல்யாண காட்சியை தரிசனம் பண்ணிக்கிறார். நல்லூர் தான் கைலை, கைலை தான் நல்லூர், நல்லூர் ஸ்தலத்துக்கு வா தரிசனம் பண்ணி வைக்கிறேங்கிறார். அங்கே நடக்கக்கூடிய கல்யாணத்தை 7 இடங்களில் காட்சி கொடுக்குறார். அதில் பிரதானமான இடமாக இந்த நல்லூர் ஸ்தலம் வழங்கிட்டு இருக்கு. இப்போவும் கர்ப்பாலயத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாள் வந்து திருமண கோலத்துலேயும் கல்யாணத்தை பிரகஸ்பதியாக இருந்து பிரம்மா நடத்தி வைக்கிறாப்புலையும் மகாவிஷ்ணு தங்க பார்வதி தாரவாத்து கொடுக்குற மாதிரி இருக்கா. மும்மூர்த்திகளும் இருக்கா. சுவாமியுடைய ஆவடையாரில் சுவாமிக்கு பக்கத்தில் அகஸ்தியர் லிங்கம், ஒரே ஆவடையாரில் 2 லிங்கம் இருக்கிறது இந்த ஸ்தலத்தில் தான் அகஸ்தியர் லிங்கம்னு சொல்கிறது. அதே மாதிரி சுவாமி மூர்த்தி வந்து சுயம்பு மூர்த்தி. மேலே பார்க்கறதுக்கு கவச்ச மாதிரி தெரியும், கவசம் கிடையாது. மூர்த்தி வந்து கல்லா மண்ணா உலோகமா கட்டையா மிருத்திகை எந்த பொருளால் சுவாமியாக இருக்காருன்னு தெரியல. பஞ்சபூதங்களோட சேர்க்க சுவாமி சுவாமி மேலே அந்த கவசம் மாதிரி தெரியறது தான் 5 வர்ணம் மாறுறது. காலம்பரை 6லேருந்து சாயரக்ஷா 6 வரைக்கும், சூரிய உதயத்துலேருந்து அஸ்தமனம் வரைக்கும் 6 நாழிகை 2.5 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு வர்ணமாக நிறம் மாறுறாரு. காலம்பரை 6லேருந்து 8:30 மணி வரைக்கும் தாமிர நிறத்துலையும், 8:30லேருந்து 10:30 மணி வரைக்கும் இளஞ்சிவப்பு வர்ணத்துலையும், 10:30லேருந்து 1:10 வரைக்கும் உருக்கிய தங்க வர்ணத்துலையும், 1:10லேருந்து 3:30 நவரத்ன பச்சை மரகத பச்சை வர்ணத்துலையும், 3:30லேருந்து 6 இஷ்டகாமிய வர்ணத்துலையும் சுவாமி காட்சியளிக்கிறார். ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து பார்த்தா 5 வர்ணம் பார்க்கலாம். சுவாமி மேலே சின்ன சின்ன வடுக்களாக இருக்கும். மகாபிரளயங்கிறது 500 வருடங்கள் நடக்கும். பஞ்சபூதங்களால் லோகம் சம்ஹாரம் ஆகும். அப்போ லோக சம்ஹாரம் ஆகும்போது உயிரினங்கள் எல்லாமே அழிஞ்சிடும். அப்போ ஒரு உயிரினம் இல்லாமல் சிருஷ்டி பண்ண முடியாது. அப்போ சுவாமிகிட்ட வந்து பிரிங்கி முனிவரும் சப்த ரிஷிகளும் வண்டு ரூபம் எடுத்து சுவாமிகிட்ட உயிரினங்கள்லாம் ஐக்கியம் பண்ணி அந்த பிரளய காலம் முடிஞ்சது இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் சிருஷ்டி பண்ணுறா. அதான் உடம்பு ஃபுல்லாகவே அந்த வண்டு குடஞ்ச வணுக்கள் இருக்கிறத இன்னும் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்தலத்தில் திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு திருவடி தீட்சை, பாத தீட்சை கொடுத்து அனுகிரகம் பண்ணுறார். இந்த பாக்கியம் எனக்கு மட்டும் இல்லாமல் வரவா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுங்கிறார். அதனால தான் இந்த ஸ்தலத்தில் பெருமாள் கோவிலில் சாத்துறாப்புல திருவடி சாத்துறது, சுவாமியோட திருவடி சாத்துறது இந்த ஸ்தலத்தில் ரொம்ப விசேஷமானது. இதை சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் ரொம்ப விசேஷமாக சொல்கிறார். நன்மை பெருகு அருள்நெறியே வந்தனைந்து நல்லூரின் மண்ணு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சினிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான் சொல்றார். ரொம்ப விசேஷமான ஸ்தலமாக இருக்கு. இங்கே வந்து கோச்சகச்சோழால கட்டப்பட்ட மாடக்கோயில் 71 கோயில்கள், 71 கோயில்களும் மாடக்கோவில், மலைக்கோயில், யானை வந்து ஏறி சுவாமியை தரிசனம் பண்ண முடியாத அளவுக்கு உள்ள ஸ்தலங்கள். முற்பிறவியில் அவர் வந்து திருவனைக்கா ஜம்புகேஸ்வரரில் சிலந்தி யானை வழிபட்டதா அந்த முற்பிறவியில் அவருக்கு மறுபிறவி கொடுத்து கோச்செங்கட் சோழனா பிறக்க வைக்கிறார். பழைய பகையை மனசில் பாவனை பண்ணிட்டு 71 கோயில்களும் யானை ஏறாத கோயில்களாக கட்டுறார். அதில் இந்த ஸ்தலம் ரொம்ப விசேஷம். இங்கே இந்த சுவாமியுடைய காவல் தெய்வமாகவும் இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுத்து காட்சியை தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறதுனால காளிகாம்பாள் சாந்தமாகவும் இருக்கா. காளி எங்கேயும் வந்து அதிகம் சிவாலயத்தில் பார்க்க முடியாது. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து சுவாமிக்கு காவல் தெய்வம், நிறைய பேருக்கு குலதெய்வம். காகா புஜண்ட மகரிஷியால் பிரதிஷ்டை பண்ணி அகஸ்தியரால் பூஜை பண்ண காளி 9 காளி சோழ சாம்ராஜ்யத்தில் குலதெய்வமாக வச்சிருந்தா அது இந்த அம்பாள் தான் ரொம்ப விசேஷம். நிறைய பேருக்கு குலதெய்வம். இங்கே குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இந்த அம்பாள் படியில் நெய் மொழிகி கோலம் விட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதனால் அந்த காளிக்கு பேர் சாந்த காளி, சந்தன காளி. இந்த கோயில் மேலே படையெடுத்து இந்த கோயிலில் உள்ள விக்கிரகங்கள் எல்லாத்தையும் கொள்ளடிக்கணும்னு மாலிக் கபூர் தலைமையில் ஒரு படை வருது. அப்போ அந்த மோகன ரூபமாக போய் காளி வந்து அவனை மயக்கி விரட்டிடுறா. இன்னமும் அந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா மோகன ரூபமாக இருப்பாள். இந்த கல்யாணத்தில் அம்பாள் காளிகாம்பாள் இருக்கிறதுனால இங்கே வந்து உக்ரம் கிடையாது. அதே மாதிரி சம்ஹாரம் கிடையாது. கீழே ஒரு அசுரன், காதில் ஒரு அசுரன், தலையில் ஒரு அசுரனை சம்ஹாரம் பண்ணாமல் அடக்கி வச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோ விசேஷமான காளி. இந்த ஸ்தலத்தில் குந்தி தேவிக்கு சாப விமோச்சனம் போக்கி 7 கடலை வரவழைச்ச ஸ்தலம். மகம் பிறந்தது நல்லூரில், மகாமகம் பிறந்தது கும்பகோணத்தை சொல்லுவாங்க. மகாமகங்கிறது 12 வருஷத்துக்கு முறை 9 நதிகள் சங்கமிக்கிறது. இங்கே ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் மகநட்சத்திரத்தில் 7 கடல்களும் சங்கமிக்கிறது ஐதீகம். அன்னைய தினத்தில் ஸ்நானம் பண்ணி சுவாமியை பூஜை பண்ணோம்னா கோடான கோடி தீர்த்தங்களில் ஸ்நானம் பண்ணால் புண்ணியம் உண்டு. ரொம்ப விசேஷமானது. ஹிரண்யனை சம்ஹாரம் பண்ணி தன்னுடைய உக்ரம் அடங்கிறது நரசிம்மமூர்த்திக்கு இந்த ஸ்தலத்தில் சுவாமியை பூஜை பண்ணி தான் தன்னுடைய சுயரூபம் மாறுறது ஐதீகம். இங்கே சுவாமியோட விமானத்தை பார்த்தீங்கன்னா அந்த வடக்க இருக்கிற மானசரோவர் மாதிரியே மானசரோவர் மலையில் வந்து சுவாமி வந்து 5 திசையில் நிறம் மாறுறார். இதுவும் சவுத்தில் இருக்கிற தட்சிண கைலாஸ் அப்படிங்கிறதுனால இந்த மலையும் அதே ஷேப்பில் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மானசரோவர் மலை மாதிரி இருக்கக்கூடிய அந்த விமானத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா சுவாமி உக்ர நரசிம்மமூர்த்தியாகவும் மகாலட்சுமி அம்பாள் சுவாமி செய்தாக இருப்பார். வேற எங்கேயுமே இந்த ஸ்தலத்தை பார்க்க முடியாது. இந்த சிவாலயத்துக்கு நேர் பின்னாடி ஒரு பெரிய பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயில் சிவயோகநாத பெருமாள் நரசிம்மமூர்த்தி, ரொம்ப உக்ரமான மூர்த்தி. அங்கே வந்து சாந்தமாக இருப்பார், சுயரூபம் மாதிரி. இந்த சிவாலயத்தில் என்னென்ன விசேஷம் உண்டோ அவ்வளோ விசேஷங்கள் அங்கே உண்டு. இந்த ஸ்தலத்தில் 63 நாயன்மார்கள் ஒருவரான அமர்நீதி சுவாமிகளை துலாபாரத்தில் ஆட்கொண்டிருக்கார். சுவாமி ரொம்ப அற்புதமாக சித்து பண்ணி அவருடைய இதை ஆட்கொண்டிருக்கார்.
பழையாறையில் பிறந்த அமர்நீதி நாயனார் இந்த சன்னிதானத்தில் இந்த கோவில் பக்கத்தில் மடம் கட்டி வர சிவனடியார்களுக்கு உபசரணை பண்ணுறார். எப்படி உபசரணை பண்ணுறாருன்னா சாதாரண உபசரணை பண்ணல. வர சிவனடியார்களுக்கு எண்ணெயும் அரப்பும் கொடுத்து ஸ்நானம் பண்ணிட்டு வர சொல்லி மதிய உணவு ஆகாரங்கள்லாம் அவங்களுக்கு பிடித்தமான உணவாக பதிய பண்ணி சுவாமிக்கு சிவபூஜை பண்ணிட்டு வந்தார். அப்போ சுவாமி அவரோட பக்திக்கு மெச்சி என்ன பண்ணுறார், ஒரு பிராமண நைஷ்டிக பிராமண ரூபமாக போகிறார். அவர்கிட்ட ஒரு கோபீனத்தை கொடுத்து, மானம் மழை வராப்புல இருக்குது, இதை ஜாக்கிரதையாக வச்சுக்கோ, நான் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து உன்கிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறார். அமர்நீதி நாயனார் சுவாமிகள்கிட்ட கொடுத்து அதை பொக்கிஷம் மாதிரி சுவாமி அமர்நீதி நாயனார் தனி பெட்டியில் வச்சிருக்கார். சுவாமி ஸ்நானம் பண்ணிட்டு வந்து உன்கிட்ட கோபீனம் கொடுத்தேனே அந்த கோபீனத்தை கொடுன்னு கேட்குறார். இவர் அந்த தனி பொட்டியில் போய் பார்க்குறார், கோபீனம் இல்லை. அமர்நீதி நாயனார் சுவாமிகள் அதிர்ச்சியாகி சுவாமிகிட்ட வந்து இந்த கோபீனம் இல்லை சுவாமி, நீங்கள் கொடுத்த கோபீனத்தை நான் தனியாக தான் வச்சுருந்தேன், அதை மறைஞ்சிடுத்து அப்படிங்கிறார். அப்போ சுவாமி வந்திருந்த சுவாமி வந்து வழக்கு பண்ணுறார், நீ தான் எடுத்துட்ட திருடிட்ட அப்படின்னு சொல்கிறார். அப்போ சுவாமி நமஸ்காரம் பண்ணி, இதுக்கு வழி சொல்லுங்கள் சுவாமி, உங்களோட கோபீனத்தோட நல்ல கோபீனம் நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறார். நான் கொடுத்த கோபீனம் தான் வேணுங்கிறார். அப்போ சுவாமி என்ன பண்ணுறார், ஒரு பெரிய துலாபாரத்தை கட்டுறார். துலாபாரத்தை கட்டி இந்த தராசில் என்னுடைய கோபீனத்தை வச்சுட்டேன், இதுக்கு இணைய நீ எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறார். சுவாமி கோபீனத்தை அந்த தராசு தட்டில் வச்சுட்டார். அமர்நீதி நாயனார் சுவாமிகள் தன்னிடம் உள்ள வஸ்திரங்கள் அனைத்தும் வைக்கிறார், நேர் நிற்கல. அடுத்தது பொன்மணிகள், நகைகள், ரத்ன வகைகள், ஆபரணங்கள்லாம் வைக்கிறார், நேர் நிற்கல. அமர்நீதி நாயனார் சுவாமிகள்கிட்ட எல்லாத்தையும் வச்சாச்சு, தராசில் வைக்கிறதுக்கு இனி வேற எதுவும் இல்லை. அவர், அவர் மனைவி, அவர் மகன் 3 பேரும் தான். அப்போ தன்னுடைய மனைவியும் மகனையும் அந்த தராசில் ஏற்றுறார், அப்பயும் நேர் நிற்கல. அப்போ சுவாமியை வந்து இத்தனை வருஷம் நான் வந்து பண்ண பூஜைகள், புனஸ்காரங்கள், உபசரணைகள், சிவகைங்கரியம் பண்ணது உண்மையாக இருந்ததுன்னா அந்த தராசு நேர் நிற்கட்டும்னு சொல்லி அந்த தராசில் ஏறுறார். சுவாமி ரிஷபாரூரார் அந்த ஸ்தலத்தில் அவருக்கு முக்தி கொடுத்து அனுகிரகம் பண்ணியிருக்கார். அவ்வளோ ஒரு அற்புதமான ஸ்தலம் இந்த ஸ்தலம்.
இந்த ஸ்தலத்தில் திருமண தடைகளுக்காக பிரதானமாக இங்கே இது பண்ணக்கூடியது. மொத்தம் 7 இடங்களில் காட்சி கொடுத்துருக்காரு அகஸ்திய பெருமானுக்கு. அதில் பிரதானமான இடம் இந்த இடம். இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக இங்கே சுவாமிக்கு திருமணமாகாத இருக்கிறவங்க மாலை சாத்தி அதை அவங்க போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் திருமண தடைகள் நிவர்த்தி ஆகும், கிரக அபஸ்மார தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். வழக்கு வியாஜ்யங்கள்லாம் இங்கே உள்ள காளிகிட்ட வந்து பூஜை பண்ணால் வழக்கு வியாஜ அபஸ்மார தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான ஸ்தலம். நம பார்வதி பதையை.